சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். செவ்வாய்க்கிழமை வேல் அபிஷேகம் வெத்தலை தீபம் வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். காலையில் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் வந்து நேற்று வச்சுருந்த பூவெல்லாம் எடுத்துட்டு சாமி படத்துக்கிட்டெல்லாம் ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் நிலைவாசலில் வந்து தீபம் ஏற்றிட்டேன். இந்த நிலைவாசலில் தீபம் ஏற்றும் போது அஞ்சு இருபத்தஞ்சி டைமு. தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் வந்து மே எப்பயுமே ஏற்றுற மெயின் தீபத்தை வந்து ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் வெத்த வெத்தலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணேன். வெத்தலை இன்றைக்கி வந்து செவ்வாய் ஓரையில் வந்து வெத்தலை தீபம் ஏற்றி வேலுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறது தான் இந்த வீடியோ. வே செவ்வாய் ஓரை வந்து காலை ஆறு டு ஏழு அந்த டைமில் தான் வந்து நான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றிட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சேன். வெத்தலை தீபம் வந்து செவ்வாய் ஓரையில் எதுக்கு ஏற்றுறது அப்படின்னா வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டுதல் வச்சு ஏற்றுறது. இந்த வாரம் வந்து பதினோராவது வாரம் இந்த இந்த செவ்வாய்க்கிழமை அது நல்லபடியாக வந்து வெத்தலை தீபம் போட்டு முடிச்சிட்டேன். அதுதான் இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது நான் செவ்வாய் ஓரையில் வெத்தலை தீபம் ஏற்றுறதால என்ன பலன், பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சதால் என்ன பலன்றதை வந்து இந்த லாஸ்ட் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அது முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டார் கோலம் போட்டுக்கிட்டேன். ஸ்டார் கோலம் போட்டு நடுவில் வந்து ஓம் அப்படின்னு எழுதிட்டு நான் சுற்றிரும் வந்து சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எழுதிக்கினேன். எப்பயுமே வந்து இப்படி தான் வந்து நான் வெத்தலை தீபம் ஏற்றுவேன். இப்போ வந்து வெத்தலை ஆறு வெத்தலை ஆறு நெய் தீபம் தான் ஏற்றுறேன். அது வந்து வெத்தலையில் வந்து நுனி பகுதியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு ஆறு வெத்தலை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த வெத்தலை வந்து ரெடி பண்ணும்போது டைம் வந்து ஆறு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து தீபம் ஏற்றிட்டு வேலுக்கு அபிஷேகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இந்த தீபம் ஏற்றுறதால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். நான் வந்து நான் ஏற்றின தீபம் வந்து அதுவும் வந்து பலன் கை சீக்கிரமாக கைக்கூடி வரும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் வெத்தலை தீபம் போட்டு நான் வந்து ரெண்டு வந்து பொருளை வந்து மீட்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். வீடியோ வந்து அப்படியே பார்த்துட்டு வாங்க.
நெய் தீபம் தான் ஏற்றிருக்கிறேன். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலுக்கு வந்து அபிஷேகம் அஞ்சு அபிஷேகம் செஞ்சேன் இன்றைக்கி. வந்து பால், அதுக்கப்புறம் வந்து சந்தனம், பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் இது விபூதி விபூதி அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம். இது அஞ்சு அபிஷேகம் தான் செஞ்சு இன்றைக்கி வழிபாடு செஞ்சேன். என்ன இன்றைக்கி பதினோராவது வாரன்றதால அஞ்சு அபிஷேகம் செஞ்சேன். வாரம் வாரம் மூணு அபிஷேகம் செய்வேன். அதாவது பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம். இந்த மூணு அபிஷேகம் தான் செஞ்சுட்டு வெத்தலை தீபம் போ போட்டு இந்த மூணு அபிஷேகம் செய்வேன். இன்றைக்கி பதினோராவது வாரம் அப்படிங்கிறதால வந்து நான் பஞ்சாமிரத அபிஷேகம் செஞ்சேன். பஞ்சாமிரத்தில் வந்து தேன், கற்கண்டு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் கலந்து தான் வந்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணேன். பஞ்சாமிர்தம் அபிஷேகத்துக்கும் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டேன். கொஞ்சம் வந்து பிரசாதமாகவும் அதுதான் இன்றைக்கி பிரசாதமாக வச்சு படைச்சேன். இந்த வெத்தலை தீபத்தால் எனக்கு ஏற்பட்ட பலன் நிறைய சொல்லலாம். சில பேர் வந்து இந்த இது நம்மளுடைய வேண்டுதலை வெளியில் சொன்னால் பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான் அது. நம்ம வந்து என்ன நினச்சி வேண்டுமோ அதை அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வீடியோ கொடுக்கறதால கண்டிப்பாக அதனுடைய பலனை சொன்னால் தான் வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கை வரும். அதனால தான் வந்து நான் சொல்ல போகிறேன். எல்லாம் பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணிக்கினேன். கற்கண்டு, அதுக்கப்புறம் இந்த நெய் கொஞ்சம் ஊற்றி ரெடி பண்ணிக்கிட்டேன். அபிஷேகத்துக்கு எல்லா பொருளும் ரெடி பண்ணிவிட்டு முதல்ல வந்து மஞ்சள் கலந்த தண்ணியில் வந்து பூ போட்டு வச்சுருந்தேன். அது வந்து வேலை சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், ஒவ்வொரு அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறமும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஊதுபத்தி காமிச்சிட்டு நெய் தீபம் வந்து காமிக்கணும். தீப ஆராதனை கண்டிப்பாக காமிக்கணும். அப்படி தான் செஞ்சுட்டு வரேன். இந்த செவ்வாய் ஓரை வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் மூணு டைம் வருது. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. நிறைய பேர் வந்து செவ்வாய் ஓரை தெரியல அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக இது இதை வந்து போன வாரம் கூட இந்த தகவலை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்தா தான் வந்து உங்களுக்கு நான் என் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது தெரியும். தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க முழுசாக பார்த்து பலனடையுங்க. வந்து அபிஷேகம் செஞ்சுருக்கும்போது அதாவது வந்து கந்த சஷ்டி வந்து ஃபோனில் வந்து ஓடிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லை, நான் வந்து ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே வந்து நான் இது அபிஷேகம் செஞ்சு பூஜை செஞ்சேன். ஓம் சரவணபவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரத்துக்கு பவர்ஃபுல்லாக பவர்ஃபுல் அதிகம். எந்த ஒரு முருகப்பெருமானை வேண்டும் போதும் நம்ம வந்து ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமான் ஓடோடி வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது நம்பிக்கை.
அந்த ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்துக்கு வந்து அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேல்மாறல் வேல்மாறல் படிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ப உடனடியாக நம்ம என்ன வேண்டி ப அந்த வேல்மாறலை படித்து பூஜை பண்ணுறோமோ அதுக்கும் வந்து நல்ல நிறைய பலன் இருக்குது. படிக்க முடியல அப்படின்றவங்க வந்து அதை ஓட விட்டு கூட நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வேலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வேல் வச்சுருந்த தட்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம், அதில் வந்து மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது கொஞ்சம், புனுகு கொஞ்சம், இதெல்லாம் வந்து பன்னீர் விட்டு மிக்ஸ் பண்ணி தான் வந்து நான் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். வேல் அதுக்கப்புறம் அந்த பச்சரிசி மேலே வச்சுட்டு நெய்வேத்தியம் பக்கத்தில் வச்சுட்டேன்.
ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூவால் வந்து வேலுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன்.
அதுக்கு நெய்வேத்தியத்தில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டுக்கிட்டேன். மற்ற தெய்வங்களுக்கும் தனியாக வந்து பிரசாதம் வச்சுருந்தேன். அதுக்கும் கொஞ்சம் நெய் இது தேன் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலேருந்து பூஜை பண்ணிக்கிட்டு வந்தேன். முதல்ல துளசி செடி வச்சுருக்கிறேன். துளசி செடிக்கு வந்து பூஜை பண்ணி அர்ச்சதை போட்டு, அதுக்கப்புறம் நிலைவாசப்படிக்கும் பூஜை பண்ணி அர்ச்சதை போட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து சாமி படத்துக்கிட்ட பூஜை பண்ணேன். இந்த பூஜை பண்ணும் வெளியில் வந்து பூஜை பண்ணும்போது நிலைவாசல் படியில் வந்து பூஜை பண்ணும்போது எல்லா தெய்வங்களும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு மனசார மனமுருகி வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து பூஜை பண்ணுவேன். ஏன்னா நம்ம எல்லா தெய்வங்களும் வந்து நம்ம நிலைவாசலில் குடியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக குலதெய்வத்தை சொல்லுவாங்க. குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் இது குலம் போல் காக்கிறதுக்கு வந்து இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம குலதெய்வத்துக்கு முதல் முதல் பூஜை பண்ணிட்டு தான் வந்து நம்ம எல்லா தெய்வங்களையும் வணங்கணும். அதே போல் விநாயகர் பெருமான், விநாயகர் பெருமானுக்கு முதல் பூஜை, அதுக்கப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்களை வணங்கணும்னு சொல்லுவாங்க. அது போல் தான் நான் வந்து பூஜை பண்ணிக்குவேன் எப்பயுமே. இந்த பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து தீப ஆராதனை ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தீபத்தில் வந்து ஆராதனை காமிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எந்த வீட்டு தேல இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் டிஷ்டி கழிக்கிற விதமாக வந்து இது வந்து கற்பூர ஆரத்தி. கற்பூர ஆரத்தி கண்டிப்பாக நம்ம சிறப்பாக பூஜை செய்யும்போது கற்பூர ஆரத்தி காமிக்கணும். ஏன்னா நம்ம தெய்வங்களுக்கு வந்து டிஷ்டி எடுக்கிறதுக்காக தான் வந்து நாம் நாம்ளே வந்து குழந்தைங்களா இருக்கட்டும் இல்லை பெரியவங்களா இருக்கட்டும் உடம்பு சரியில்லை அப்படின்னா டிஷ்டி எடுக்கிறதுக்காக கற்பூரம் பயன்படுத்துவோம் இல்லையா? அது மாதிரி தான் தெய்வங்களுக்கும் டிஷ்டி எடுக்கிறதுக்காக கற்பூரம் பயன்படுத்திக்கணும். கற்பூர ஆரத்தி எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடய வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட மனமுருக வேண்டிக்கினேன். அதே போல் என் சொந்தங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
இப்படி தான் வந்து பூஜையை முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதுதான் அந்த மிராக்கல். நான் பூஜை செஞ்சதால் எனக்கு கிடச்சது. வெத்தலை தீபம் ஏற்றுனதால நான் வந்து நாலாவது வாரம் வெத்தலை தீபம் ஏற்றிட்டு வந்து இந்த வளையலை வந்து பேங்க்கில் வந்து மீட்டுட்டு வந்தேன். பதிமூணு வருஷமாக வந்து பேங்க்கில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். இது வந்து ஒம்பதாவது வாரம் வெத்தலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா வந்து இந்த செயினை மீட்டுட்டு வந்தேன். இந்த செயின் வந்து ரெண்டே கால் பவுனு. இதை வந்து வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. இதை வந்து மீட்டுட்டு வந்தேன். இந்த செயின் வந்து எங்கள் அம்மாவோட பேரில் பேங்க்கில் வச்சுருந்தேன். அதனால தான் எங்கள் அம்மா வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் ஊருக்கு வந்தாங்க வரலட்சுமி பண்டிகைக்கு. அப்போ தான் இந்த செயின் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ இப்போ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.